Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை பார்த்துட்டு வரேங்க. முத்திரைகளை நம்பிக்கையுடனும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாலும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லதுங்க. எந்த முத்திரையாக இருந்தாலும் ரெண்டு நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை செய்யும்போது தலை, கழுத்து, முதுகுத்தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி நிமிர்ந்து உட்காந்துட்டு செய்யணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாங்க. தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துட்டு செய்யலாங்க. பதட்டம், stress, கவலையை நீக்கக்கூடிய முத்திரைகள் பற்றி பார்க்கலாங்களா? பிராண முத்திரை. ரெண்டு கையிலுமே சுண்டு விரலும் மோதிர விரலும் கட்டை விரல தொட்டுட்டு இருக்கணும். மடிமேல வச்சுட்டு செய்யலாங்க. காலேஸ்வர முத்திரை. ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய கட்டை விரல மொனை தொட்டுட்டு இருக்கணுங்க. இந்த ஆள்காட்டி விரலை இப்படி மடித்து இந்த ரெண்டு இப்படி தொட்டுட்டு இருக்கணுங்க. நடு விரல ஒன்னோட ஒன்று மொனை தொட்டுட்டு இருக்கணும். மீதி மோதிர விரலும் சுண்டு விரலும் இப்படி மடக்கி ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணுங்க. இந்த கீழே இந்த கட்டை விரல் மொனை தொட்டுட்டு கீழே இருக்கணும். பார்க்கறதுக்கு ஹார்ட் ஷேப் மாதிரி இருக்குங்க. இதை மார்பு பகுதியில் வச்சுட்டு செய்யலாங்க. காலேஸ்வர முத்திரை. சின் முத்திரை. ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் தொட்டுட்டு இருக்கணுங்க. இதை அப்படியே மடியில் வச்சுட்டு செய்யலாங்க. இதய முத்திரை. ஆள்காட்டி விரல கட்டை விரலுக்கு அடியில் வைக்கணும். கட்டை விரலோட நுனி நடுவிரல மோதிர விரல நுனியை தொட்டுட்டு இருக்கணும். சுண்டு விரலை நீட்டிட்டு இருக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு செய்யலாங்க. அபான முத்திரை. நடுவிரலும் மோதிர விரலும் கட்டை விரலை தொட்டுக்கிட்டு மீதி ரெண்டு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணும். இதை மடியில் வச்சுக்கிட்டு செய்யலாம். காஷ்யப முத்திரை. எல்லா விரலையுமே இப்படி மடக்கிக்கிட்டு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இதை நடுவிரலும் மோதிர விரலுக்கு இடையில வைக்கணுங்க. காஷ்யப முத்திரை. வியான முத்திரை. நடுவிரலும் ஆள்காட்டி விரலும் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணுங்க. மடியில வச்சுட்டு செய்யலாங்க. பஞ்சமுக முத்திரை. ரெண்டு கையில இருக்கக்கூடிய எல்லா விரல்களுடைய நுனியும் ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணுங்க. பஞ்சமுக முத்திரை மார்பு பகுதியில் வச்சுட்டு செய்யலாங்க. பங்கஜ முத்திரை. ரெண்டு கையில இருக்கக்கூடிய கட்டை விரலும் சுண்டு விரலும் எப்படி சேர்ந்த மாதிரி இருக்கணும். மார்பு பகுதியில் வச்சுக்கிட்டு மூடணும், திறக்கணுங்க. அதாவது மூடும் பொழுது மூச்சை உள்ளே இழுக்கணும். இப்படி ஓப்பன் பண்ணும்போது மூச்சை வெளியில விடணுங்க. பங்கஜ முத்திரை. முஷ்டி முத்திரை. ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய எல்லா விரலையும் உள்ளங்கையில மடிச்சு வச்சுக்கிட்டு இந்த கட்டை விரலை இப்படி மேலே வைக்கணுங்க. முஷ்டி முத்திரை.
இந்த முத்திரைகள்லாம் செஞ்சு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முத்திரை சரியா இருக்குங்க. பதட்டம், கவலை, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய முத்திரைகள். எல்லா முத்திரையுமே அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பலனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.